எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இதையும் தெரிந்து கொள்ளலாம் பகுதியில் மிகவும் பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் கடுமையான கண்டிஷ்டிலேருந்து நீங்கிறதுக்கு ரொம்பவே எளிமையான parikaram தான். நம்ம அமாவாசை நாளில் ஞாயிற்றுக்கிழமை நாளையில் வந்து இந்த parikaram செய்யலாங்க. நம்ம அமாவாசை வழிபாடில் வீட்டுக்கு சாம்பிராணி பிடிப்போம், கண்டிப்பாக பிடிக்கணும், அது ரொம்ப நல்லது. அப்படி அந்த சாம்பிராணி பிடிக்கும் போது வெண்கடுகு கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டு வீட்டில் வந்து அந்த புகை போடக்குள்ளே கண்டிஷ்டி போகும் அப்படின்றது நம்பிக்கை. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு எளிய முறை, வெண்கடுகை கொஞ்சமாக உள்ளங்கையில் எடுத்துட்டு, அது வலது உள்ளங்கையில் எடுத்துகிட்டு இடது கையால் கையை மூடிட்டு மனதார இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு அந்த வெண்கடுகு அப்படியே எடுத்து அந்த எரியிற தணல் நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா சாம்பிராணி போடுறதுக்காக, அதில் வந்து போட்டுடணும். கண்டிஷ்டி போக்குறதுல ரொம்ப முக்கியமான பொருள் இந்த வெண்கடுகு. கண்டிப்பாக நம்ம இது போல் வந்து சாம்பிராணியில் போடலாம். அந்த கடுகு எப்படி படபடன்னு நெருப்பில் பட்டு பொரியுதோ அது போல் கண்டிஷ்டி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்கடுகு பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாவே கிடைக்கும். மிகவும் சுலபமாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து செய்யலாம். அமாவாசை நாளில் செய்கிறது வந்து ரொம்பவே நல்ல பலனை தருங்க. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.